நம்ம எல்லாருமே கூட்டு குடும்பத்துல இருந்து பிரிஞ்சு வந்திருக்கோம். இந்த பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமும் அப்பாடா ஒரு குடும்பத்துல இருந்து பெரிய வெளியில வந்துட்டோம் அப்படிங்கிற திருப்தி இருக்கா உங்களுக்கு?
நரகத்துலேருந்து சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி இருக்கு. ஏன் நரகம்னு சொல்கிறேன்னா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மாமியார் மருமகள் பிரச்சனை சார். அதை சால்வ் பண்ணுறது இந்த தனி குடும்பம் தான் நான் நினைக்கிறேன்.
நரகத்துல இருந்து சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி இருக்குன்னு சொன்னீங்களே, உங்க குடும்பத்துல தானே இருந்து அவங்க வெளில வந்தாங்க?
ஆமாம்
உங்க அப்பா அம்மா கூட தானே ஒன்றரை வருஷம் குடும்பம் நடத்துனாங்க?
ஆமாம் சார், ஆமாம்.
இல்லை, நான் நீங்க மா நீங்க வீட்டோட மாப்பிள்ளையா அவங்க வீட்டில் இருந்தீங்களா? நான் எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
இல்லை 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 சார்,
அவங்க வீட்டில் வீட்டோட மாப்பிள்ளையா இருந்து நீங்க வரல.
மாமியார் மருமக பிரச்சனையிலேருந்து வெளியே வரும்போது நரகத்துலேருந்து சொர்க்கத்துக்கு வர மாதிரி இருக்குது சார்.
ஓகே.
ஆக்சுவலி நாங்கள் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிட்டோம். அந்த லவ்வை வந்து கண்டினியூ பண்ண முடியல. ஜென்ரலாக ஒரு ரொமான்ஸ் சாங் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஃபீல் ஆகும்?
ஆ
ஒய்ஃபாக சரி ஒரு ஒரு லுக்காக பார்ப்போம். திடீர்னு பார்த்தா அம்மா ஏதாவது காய் அரைஞ்சிட்டு இருப்பாங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க.
ஆ ஆ ரொமான்ஸுக்கு கூட்டு குடும்பம் தடையா இருக்குங்கிறீங்க.
ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரகிளாக இருக்கும் லவ்வில். ஆமாம் சார்.
ஓகே. நீங்கள் எவ்வளோ வருஷம் கூட்டு குடும்பத்துக்குள்ளே இருந்தீங்க?
ஒன் அண்ட் ஆஃப் இயர் இருந்தேன்.
அதிலே டயர்ட் ஆயிட்டீங்க.
ஆமாம். எங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மாமனார் எங்கள் மாமியார் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும். கூட்டு குடும்பம் இருக்கிறதால இப்போ வரைக்குமே ஏதாச்சும் ஒரு சண்டைனா கூட அவங்க பேசாமல் இருந்துடுறாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுது. எங்களுக்குள்ளே எல்லாரும் மாதிரியும் சண்டை வரும். ஆனால் ஒரு நாள் கூட நாங்கள் பேசாமல் இருந்ததில்லை. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நாங்கள் தனியாக வந்து இருக்கிறதால தான். அந்த ஸ்பேஸ் எங்களுக்கு கிடைக்குது. கூட்டு குடும்பத்தில் அது கண்டிப்பாக கிடைக்காது.
போய் வர்றதெல்லாம் உண்டா?
டெய்லி அத்தை இங்கே வருவாங்க, நாங்களும் அங்கே போவோம். சுத்தமாக வெளியே வெளியூருக்கு அந்த மாதிரிலாம் விட்டுட்டு போகிற அளவுக்குலாம் இல்லை. அதனால நாங்கள் ரொம்ப தூரம் போகலாம் விரும்பலை.
ம்.
பக்கத்துலேயே தனியாக வந்துட்டோம்.
கூட்டு குடும்பத்திலேருந்து வந்ததுக்கப்புறம் அப்பாடா இந்த தொல்லையெல்லாம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் என்ன விஷயங்கள்?
பத்து மணி வரைக்கும் காலைல நல்லா தூங்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு.
ஆ மைக் பக்கத்தில் வச்சு.
என் அம்மா இருந்தால் ஏழு மணிக்கு எழுந்துக்க சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஒய்ஃப் எழுந்துக்க மாட்டாங்க. அவங்க எழுந்துக்கலன்னா என்னையும் எழுந்துக்க விட மாட்டாங்க. எங்கள் அம்மா காலைல ஆறு மணிக்கு எழுந்து எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க. இவங்க ஏழு ஏழரைக்கு வருவாங்க கீழே, எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.
ஆ
இவங்க திருப்பி போய் தூங்கிடுவாங்க.
ஓகே.
அதில் வந்து உன் பொண்டாட்டி வேலையே செய்யறது இல்லை அப்படின்ற மாதிரி இவங்க வரத்துக்குள்ள முடிச்சிருவாங்க அது.
அதை இவங்க வர்றதுக்கு முன்னாடியே வேலையை முடிச்சிடுறாங்க முடிச்சிருவாங்க.
ஆமாம், நான் வரத்துக்கு முன்னாடியே செஞ்சிடறாங்கப்பா, அப்புறம் நான் என்ன செய்யறது, ஒன்றும் இல்லை, போய் உட்காருமா காஃபி கொடுக்குறேன் அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுட்டும் எங்கள் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் சாப்பிட்றது, ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அம்மாலாம் இருந்தால் எதுக்கு ஆர்டர் பண்ணுறீங்க, வீட்லேயே சமைங்க அப்படின்னுவாங்க.
ஆ ம் ஆ
அதெல்லாம் கொஞ்சம் ரிலீஃபாக இருந்தது எங்களுக்கு ஃபஸ்ட்டு.
இல்லை, யார் முடிவு எடுத்தது தனி குடித்தனம் போகலான்னு?
எங்கள் அம்மா தான் முடிவு எடுத்தாங்க.
உங்கள் அம்மா முடிவு எடுத்தாங்களா?
ஆமாம், நீங்கள் வேலைக்காக மாட்டீங்க, நீங்கள் தனியாக இருங்க, நானும் தம்பியும் புதுசாக ஒரு வீடு வாங்கணும், நாங்கள் அங்கே போயிடுறோம், நீங்கள் தனியாக என்ன கிழிக்கிறீங்கன்னு பார்க்குறோம் ஒன் இயர் அப்படின்ட்டு விட்டு போயிட்டோம்.
ஓகே. ஆ ஆ ஆ
ஆனால் இப்போ நல்லா தான் இருக்கும்.
அவங்க ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க?
பொறுப்பே வரல எங்களுக்கு அப்படின்ட்டு யாரும் இல்லை.
ஆ இப்போ கேட்குறதுக்கு யாரும் இல்லை, நம்ம வீடு.
அவங்க வராங்கன்னு சொல்லுவாங்க நம்மளுக்கு.
ஆ
வரத்துக்கு முன்னாடி ஒய்ஃபு பாத்ரூம்ல இருந்து தரையிலேருந்து ஒரு அழுக்கு இருக்காது வீட்டில், ஃபுல்லாக ஒயிட் வாஷ் பண்ணி வச்சிருவோம்.
ஆ ஓகே.
அம்மா வந்தால் நூக் அண்ட் கார்னர் பார்ப்பாங்க, ஒற்றை இருக்கா, விளக்கு ஏற்றிருக்காங்களா, பூ வச்சிருக்காங்களா, எல்லாம் பார்ப்பாங்க.
ஆ
அதெல்லாம் அவங்க வரத்துக்கு முன்னாடியே பெர்ஃபெக்டாக பண்ணிடுறது, அவங்க மனசு நோக்கக்கூடாதுன்ட்டு.
ஓகே ஓகே. அவங்க மனசு நோகக்கூடாதுன்னு உங்கள் மனைவிட்ட கொடுங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
தனி குடித்தனம் வந்ததுக்கப்புறம் என்னெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
தான் சார் தூங்குறது
மெயினாக தூக்கம் இல்லையா?
அது வந்து மெயினாக அதை விட்டு கொடுக்க முடியாதுல்ல தூங்குறது யாருக்காகவும். கூட்டு குடும்பம்னும் போது ரூம்குள்ளேயே எங்கள் ரெண்டு பேருக்கான இது அண்டர்ஸ்டாண்டிங் முடிஞ்சிரும். ரொமான்ஸாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் ரூம்குள்ளேயே இருக்கும். இதுன்னும் போது வீடு ஃபுல்லாக மெமரிஸாக இருக்கும். எங்கள் நாங்கள் ஒன்றா டிவி பார்ப்போம், சமையல் இவர் ஹெல்ப் பண்ணுவார், நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து சமைப்போம், டீ போ, அந்த ஒரு லவ் இன்னுமே இன்க்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது. அந்த புரிதலும் ரெண்டு பேருக்கான புரிதலும் இன்னும் நிறையா இருந்த மாதிரி இருக்குது சார்.
மொத்த வீடுமே உங்களுக்கான ஒரு ஒரு ஃபீல் இருக்கு.
ஆமாம், யாரும் வந்து என் வீடு இது, நான் எப்படி வேணா உட்காருவேன், எப்படி வேணா இருப்பேன்ற மாதிரி.
ஏன் தனி குடித்தனம் தேவைன்னு நினைக்கிறீங்க?
நியூலி மேரிட் தான் ஆக்சுவலாக. நாங்கள் ஃபைவ் மந்த்ஸ் தான் ஆச்சு. ஆனால் அஞ்சு மாதத்தில் வந்து குறைஞ்சது நிறைய சண்டை போட்டிருப்போம். அந்த சின்ன சின்ன சண்டைகள்லாம் ஃபேமிலியாக இருந்ததை விட இங்கே இருக்கும்போது நிறையா சால்வ் ஆச்சு சார். அந்த ஃப்ரீடம் எங்களுக்கு கிடச்சிது.
கல்யாணம் ஆகி அஞ்சு மாதம் தான் ஆகுது, கூட்டு குடும்பத்தில் இருந்தே ரெண்டு மாதம் தான் ஆச்சு.
ஆமாம் ஆமாம்.
அந்த கூலிங் பீரியடே உங்களுக்கு தாங்கலைன்னு சொல்றீங்களா? அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
நான் வந்து சண்டை போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் பேசலாம். ஆனால் எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் இவ திருப்பி பேசக்கூடாது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சால்வ் ஆகிடுது சார் பிரச்சனை. இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியுது எவ்வளோ சம்பளம் வந்தால் எவ்வளோ பேலன்ஸ் நிற்கும் கையில், எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும், ஃப்யூச்சருக்கு நமக்கு பயம் வருது.
ஆ, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க ஒரு விமனா நீங்கள் தனியாக குடும்பம் நடத்துறது?
நம்மளுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்குது. எப்போனா எழுந்திரிச்சிக்கலாம், பிடிச்ச மாதிரி ஃபுட்டு சமைச்சிக்கலாம்.
அடா அடாடா, இந்த வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன், எப்போனாலும் எந்திரிச்சுக்கலாம், எப்போனாலும் தூங்கலாம், எப்போனாலும் சாப்பிட்லாம், எப்போனாலும் சமைக்கலாம், எப்போ வேணால் கூட்டலாம், யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க. இதுதான் மெயின் பிரச்சனையாக இருக்குல்ல. அப்போ டிசிப்ளினாக இருக்கிறது இங்கே எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்குது. காலையில் எந்திரிச்சு ஒரு வேலையை பார்க்கணும்னு சொல்கிறது. ம்
எல்லாரும் சொன்ன ஒரு பெரிய டிராபேக், நேரத்தில் எந்திரிக்கணும். இப்போ அம்மா வீட்டில் வந்து இப்போ நம்ம எங்கே அம்மாக்கே உடம்பு சரியில்லைன்னா நம்ம நேரத்தில் எந்திரிச்சு வீட்டு வேலை செய்வோமா செய்ய மாட்டோமா சார்? செய்வோம். ஸோ இப்போ நம்ம இந்த அந்த ஃபேமிலிலேருந்து இந்த ஃபேமிலிக்கு வந்துட்டோம், இது நம்ம வீடு, அப்போ நம்ம வேலையை நம்ம தானே சார் பார்க்கணும். இப்போ எங்கள் வீட்டில் எப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லாருமே ஃப்ரீ. ஸோ எல்லாருமே எத்தனை மணிக்கு வேணாலும் எந்திரிச்சிக்கலாம். அந்த மாதிரி ஒரு பாண்டிங் நமக்குள்ளேயே இருந்துட்டோம் அப்படின்னா ஒரு ஃபேமிலியில் சண்டையே வராது. காலையில் இவர் எந்திரிச்சு தம்பிக்கு வாட்டர் பாட்டில் தண்ணி ஊற்றுறது, தம்பிக்கு குளிக்க வைக்கிறது இவர் பார்ப்பாரு. மாமியார் வந்து குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறது அந்த வேலையை அவங்க பார்ப்பாங்க, குக்கிங் வேலையை நான் பார்ப்பேன். அப்படிங்கும் போது ஒரு ப்ரெஷர் இருக்காது, ஒரு டென்ஷன் இருக்காது, குடும்பம் சந்தோஷமாக போகும். இவங்களெல்லாம் அனுப்பி விட்டதுக்கப்புறம் நானும் மாமியாரும் அழகாக ஒரு காஃபி போட்டு வந்து உட்காந்தோம் அப்படின்னா ஒரு மணி நேரம் நாய் பேசுவோம் சார். சார் இப்போ ஜாயிண்ட் ஃபேமிலியில் ஐ மீன் நான் அது என்ன பெஸ்ட்டுங்க நான் சொல்கிறேன், ஒன்றும் இல்லை. என் குழந்தைக்கு ஒரு மெடி உடம்பு சரியில்லைன்னா இதே நம்ம தனி ஃபேமிலியாக இருந்தால் என்ன பண்ணுவோம், அடுத்த செகண்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது தான் பார்ப்போம். இதே என் மாமியார் பத்து ரூபாய் செலவில் முடிச்சிருவாங்க. ஒரு மிளகு எடுப்பாங்க, ஜீரகம் சம்திங் அந்த இதெல்லாம் எடுத்து ஒரு பொடி மாதிரி அரைச்சி தேனில் கலக்கி நாக்கில் வச்சு விட்ருவாங்க.
பாட்டி வைத்தியம். ஆ ஆ
அவ்வளோதான் பாட்டி வைத்தியம். அதில் அந்த ஆயிரம் ரூபா கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொடுத்துட்டு அந்த குழந்தையும் கஷ்டப்படுத்திட்டு இன்ஜெக்ஷன் போடுறது அதெல்லாம் வந்து தனியாக இருந்தால் கண்டிப்பாக நடக்கும்.
ஆ
நான் ஒரே ஒரு கொஷின் அவங்க அவங்களுக்கு நான் சொல்கிறேன், என்னென்னா
ஐயோ தாராளமாக கேளுங்க, நான் மத்தியஸ்தம் தான்.
வீடு ஃபுல்லாக நம்ம ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிறீங்களே, மாமியார் மாமனார் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த வீட்டுக்குள்ளே மட்டும்தான் இருப்பாங்களா?
அவங்களும் எங்கேயும் வெளியே போக மாட்டாங்களா? அந்த டைம்ல நம்ம ப்ரைவசி நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாம்ல.
அப்ப நீங்க அப்ப நீங்க எப்ப அவங்க வெளில போவாங்கன்னு பாத்துட்டு இருப்பீங்க. நாங்க அப்படி இல்லை. இல்ல இல்ல நீங்க அதுதானே எதிர்பார்க்கறீங்க, எப்ப போவாங்கன்னு இருக்கும்ல உங்களுக்கு.
இல்ல அது
அது எங்களுக்கு தேவை கிடையாதுல்ல.
எப்ப போ இல்லைங்க, நான் சொல்றேன் என்ன கொஸ்டின்
நாங்க வந்து எப்பயுமே ஒரே மாதிரி இருப்போம். நீங்க வந்து எப்ப மாமியார் போவாங்க, எப்ப மாமனார் போவாங்க, எப்ப கொழுந்தன் போவான், அதுதான் உங்க மைண்ட்ல இருக்கும்.
அப்படி பார்த்தோம் அப்படின்னா நான் உங்ககிட்ட விமர்சனம் சொல்லலை, நான் ஒரு சின்ன என்னோட சஜஷன் நான் சொல்றேன்.
அப்படி
என்ன சொல்றேன்னா, நீங்க அப்ப வீட்டை விட்டு நீங்க வெளியவே போக முடியாது.
இல்ல, நான் சொல்றேன். ம்
நீங்க வெளியே அப்ப நீங்க இருக்காம எப்ப வேணாலும் நான் ப்ரைவசியா இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க பக்கத்து வீட்டுக்கு போக முடியாது, ஒரு ஷாப்பிங்க்கு போக முடியாது. ஏன்னா ஷாப்பிங் போற இடத்துல எல்லாருமே இருப்பாங்க.
ஏங்க அவர் என்ன போற இடத்துல எல்லாமே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருப்பேன்னு சொன்னாரு.
ஆ அதுதானே.
இல்ல அது அதுதான் சொல்றேன் நான். அந்த ரூம்
இல்ல வீடுன்றது
அவர்
அந்த அதுக்கு தான்
எங்க வீட்டுல ஹால்ல உட்காந்து டிவி பார்க்கும்போது ரொமான்ஸ் பண்றது, இவர் சொன்ன மாதிரி கண்ணு கண்ணு பாத்துக்கிறது, அதெல்லாம் தான் ரொமான்ஸ்.
இதே JointFamily ல தான் நான் இருக்கேன் சார். நான் எங்க வீட்டுக்கார அந்த டைமிங்ல நான் அப்படிம்பேன். அதை வந்து எங்க மாமியாருக்கு தெரிஞ்சாலும் தெரிலனாலும் அவங்க ஒரு பெரிய அவங்க எடுத்துக்கிட்டாலும் நம்ம ஒன்றும் இல்லை சார்.
அது இல்ல.
எங்கள் மாமியாருக்கு நான் கல்யாணம் ஆகிட்டு வரும்போது அவங்களுக்கு சுடிதார் போட்டால் ஒரு மாதிரி, ஐ மீன் ஷால் இப்படி போடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் காலப்போக்கில் என்ன பண்ணிட்டேன், நான் ஒர்க்குக்கு சென்னைக்கு போனேன். நான் என்ன பண்ணேன், அத்தை சென்னையில எல்லாம் பாருங்க எல்லாரும் எவ்வளோ அழகா சுடிதார் போட்டுக்கிறாங்க, நான் எனக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு இந்த உலகம் இப்படி தான் இருக்கு, நீங்கள் கொஞ்சம் மாறினீங்கன்னா நல்லா இருக்கும், வெளியே போகிற இடத்துக்கு சுடிதார் போட்டு அவங்கள கூட்டிகிட்டு போகிறேன். அப்போ நான் என்ன சொல்ல, அத்தைங்க பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படிங்கும் போது அவங்க அதை வந்து அழகுன்னு நினைக்கும் போது அவங்க நமக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வருவாங்க. ஸோ அப்படி மாற்றிட்டா தனி ஃபேமிலிங்கிற ஒரு இதே தேவையில்லாமல் போயிடும்ல சார்.
கூட்டத்துல தொலைஞ்சு போன ஆடை தேடணும்னா நம்மளும் அந்த வேஷம் போட்டுறணும். அது மாதிரி நாம வந்து ஒன்றை ம ஒன்றை விருப்பப்படும் போது அந்த விருப்பத்துக்கு பக்கத்துல அவங்களே கொண்டாந்து நிப்பாட்டி வச்சுக்கிறது இல்ல, நீங்களும் சுடிதார் போட்டீங்கன்னா நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு கூட்டத்துக்கு இழுத்துட்டு வர்றதுன்னு ஒன்று இருக்குல்ல, இது எங்களுக்கு தேவையில்லைங்கிறாங்க.
ஆ
நான் JointFamily யில் சப்போஸ் இருந்தேன்னா நடிக்கணும் சார். சீக்கிரம் எந்திரிக்கிற மாதிரி நடிக்கணும், ஒடுக்கமாக உட்கார்ற மாதிரி நடிக்கணும், சோஃபால எல்லாமே ஒரு நடிப்பாக தான் சார்.
ஆ
நான் நானாக இருக்க முடியாதுன்னு தோணுது சார்.
சார் சார் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க சார்.
எல்லாத்துக்குமே அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதாக இருக்கும்.
அது வந்து
அவங்களுக்கு இப்போ ஒரு குழம்பு வைக்கணும்னா ரவுண்டாக கட் பண்ணணுன்னுவாங்க, நான் நீட்டாக கட் பண்ணணுன்னுவேன். கடைசியில் ஏதாச்சும் அவங்க சொல்லுவாங்க, நான் போடுவேன். ரெண்டும் மாற்றி மாற்றி போடும்போது கடைசியில் குழம்பு நல்லா வரலன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஏதாவது அது ஒரு தப்பாக மாறும் போது நம்ம மேலே சொல்லும் போது அதுக்கு நான் நான் செஞ்சுக்கிறேன் தனியாக அப்படின்ற மாதிரி இருக்க. தனி குடும்பத்தில் என் இஷ்டத்துக்கு நான் எப்படி இருக்கணும், அவங்க கால் மேலே கால் போட்டு உட்காருவேன் சோஃபாவில். அவங்க சொன்ன மாதிரி தான் சோஃபாவில் கம்ஃபர்டபுளாக ஹால் ரொமான்ஸ் மட்டும் இல்லை, கம்ஃபர்டபுளாக இருப்பேன் ஃபுல்லாக. என்னோட வீடு, நான் கால் மேலே கால் போட்டு உட்காருவேன், நீட்டி உட்காருவேன், இப்படி படுத்திருப்பேன், எப்படி வேணா இருப்பேன். அப் அதுதான் ரொமான்ஸ்க்காக நாங்கள் சொல்லலை. அது
இல்லை, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்தான். இதே உங்களை சொந்தக்காரங்க பார்க்க வராங்க, மாமியார் பார்க்க வராங்கங்கும்போது அப்போவும் நீங்கள் நடிக்க தான் செய்றீங்களா?
கரெக்டான கொஷின் சார்.
நடிக்கிறது இல்லை, அது எப் எப்பயுமே ஃபுல்லாகவே நடிச்சிட்டு இருக்க முடியாதுல்ல, ஒழுங்கா இருக்க மாதிரி நம்ம. அப்ப
இல்லை இல்லை, ஏன்னா நீங்கள் அவங்க வரும்போது தான் வீடை ஒரு நாள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணுறேன்னு சொல்கிறீங்களா? வாரத்தில் ஒரு நாள் நடிக்கிறது எங்களுக்கு ஈஸி.
அப்ப பார்த்தா அதுவே ஒரு நடிப்பு தானேங்க.
நடிப்பு இல்லை சார், அது ஒரு ரெஸ்பெக்ட் தான். அது இருக்க எப்பயும் இருக்க கூட இருக்கும் போது அந்த ரெஸ்பெக்ட் ஃபுல்லாக இருக்கும்.
ம்
அதை வந்து எப்பயாச்சும் இது பண்ற மாதிரி அது.
அதாவது உங்கள் இயல்புல இருந்து விலகி ஒரு நாளைக்கு அவங்களுக்காக இருக்கலாம்னு சொல்ல வரீங்க.